நல்லூர் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினராக தவறுதலாக சென்றிருக்கின்ற அர்ஜுனா அவர்கள் மிகவும் கீழ்த்தரமாக கருத்து கூற முற்பட்டிருக்கின்றார் நல்லூர் ஒரு அற்புதமான முருகன் ஆட்சி கொண்டிருக்கும் ஒரு ஆலயம் அதை பற்றி கருத்து கூறுவதற்கே எந்த ஒரு மனிதரும் அச்சப்படுகின்ற அருளை கொண்டிருக்கின்ற அற்புதமான முருகன் வீட்டிற்கும் ஆலயம் கந்தவேலன் காவல் காக்கின்ற தமிழர்களை காவல் காக்கின்ற கந்தவேலன் குடிகொண்டிருக்கும் நல்லூர் கந்தனை பற்றி தவறாக விமர்சிக்க முனைவது வன்மையாக கண்டிக்கப்படத்தக்க ஒரு விஷயம் பாராளுமன்றத்தில் செம்மறி ஒரு உயர்ந்த சபையில் எப்படி கதைக்க வேண்டும் என்று தெரியாமல் ஒரு பைத்தியகாரன் மாதிரி ஒரு விசர் பிடித்தவன் மாதிரி அலட்டிக்கொண்டு கொண்டு தவறுதலாக கருத்தை கூறிக்கொண்டு திரிகின்ற பாராளுமன்ற ஆசனத்தில் போய் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தவறுதலாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் பட்டிருக்கின்றார் என்பதை வாக்கு போட்ட மக்களே இன்றைக்கு கவலை கொள்ளுகின்ற அளவுக்கு இந்த அர்ஜுனாவின் நடவடிக்கைகள் தொடர்கின்றன அர்ஜுனா இந்து பக்தர்களால் சைவ மக்களால் இனிவரும் காலங்களில் இப்பேர்ப்பட்ட நடவடிக்கைகளில் அர்ஜுனாவின் யாழ்ப்பாண பிரசன்னத்துக்கு கூட ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை அர்ஜுனா எம்பி பி அவர்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம் சைவ சைவ சமயத்தை சேர்ந்த மக்கள் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமாகாணத்தில் அர்ச்சுனா என்பவர் மிக சாதாரணமாக நல்லூர் கோவிலை இடித்ததன் பின்பு பல்லாண்டு பல கோடி வருடங்களாக இங்கே அமைந்திருக்கின்ற சைவ மக்களின் அருள் பாலிக்கின்ற நல்லூர் கந்த நாலயத்தை இடிக்க சொல்லி அச்சமின்றி வார்த்தையை உபயோகித்த அர்ச்சுனாவை அடக்கு முறைகளுக்கு எதிரான ஜன்னய அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது இனிவரும் காலங்களில் சைவ மக்கள் அர்ஜுனாவின் வடமாகாண வருகையை வன்மையாக எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று இப்பொழுது உருவாகி இருக்கின்றது என்பதை ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சொல்லி வைக்க விரும்புகிறது தனியார் காணியில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும் பலாத்காரமாக கட்டப்பட்டிருக்கும் இருந்து வந்து பலாத்காரமாக விரட்டி கட்டப்பட்டிருக்கும் பௌத்த புத்த கோயிலுக்கும் புத்த விகா விகாராமாதிபதி நயனாதிபி விகராதிபதி புத்தபிக்கு அவர்களே அந்த கட்டிடத்தை அந்த புத்த கோயிலை இடிக்க இடிப்பது சரியாக சரியானது என கருத்து கூறியிருக்கும் இந்த நிலையில் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத எந்த ஒரு ஆளுமையும் இல்லாத எந்த ஒரு இல்லாத பைத்தியக்காரன் போல நல்லூரை சம்பந்தப்படுத்தி பேசியதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது அர்ஜுனா அவர்கள் விரும்பினால் திசவிகாரைக்கு நீ ஆதரவு தெரிவி அது சம்பந்தமாக கருத்தை கூறு நீ எது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள் ஆனால் நல்லூர் கந்தனை பற்றி உனது வாயிலிருந்து வெளிவந்த கொண்டு வரப்பட்ட வசனம் மீளப்பெறப்பட வேண்டும் எப்படி முருகன் சூரனை வதம் செய்தாரோ அதேபோல் உன்னை சைவ சமயத்தைச் சேர்ந்த வடமாகாண மக்கள் வதம் செய்யும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பாராளுமன்றத்தில் நீ மெட்டவர்களை பார்த்து சொல்லுவதை போல் செம்மறி அதே செம்மறியாகத்தான் நாங்கள் உங்களை அடையாளம் காணுகின்றோம் அடே செம்மறி நீ ஒன்றை புரிந்து கொள் உன்ற சேட்டைகள் உன்ற விளையாட்டுக்கள் எல்லாத்தையும் கொழும்புல வச்சுக்கொள் நாமளோட கூடு நாமளை மடியில தூக்கு நாமளோட வீட்டுக்கு போ ராஜபக்ஷாவை தந்தை என்று சொல்லு எங்களது தேசத்தை எங்களது மக்களை எங்களது இனத்தை கொன்று மீழ்த்த ராஜபக்சாவை உனக்கு தந்தை என்று சொல்லு அது கொழும்புல வச்சுக்கொள் யாழ்ப்பாணத்துக்கு இனிமேல் நீ ஒரு செம்மறி ஆடு மாறித்தான் யாழ்ப்பாண மக்களால் நோக்கப்படுவ நீ ஒரு செம்மறி உனக்குரிய அருகதையே இல்லை உனக்கு என்ன அருகதை இருக்கு இந்து இந்து மக்களை பற்றி சைவ சமய மக்களை பற்றி நல்லூர் ஆலயத்தை பற்றி என்ன தகுதி இருக்கு தேசிய தலைவர் பிரபாகரன நீ பேர் சொல்லி கூப்பிடுற தலைவன் இருந்தால் தலைவன் இல்லாட்டா இறைவன் இது நீ வெளிநாட்டு மக்களே நூறு கோடி காசு வேண்டி தொடர்ந்தும் காசு வேண்டி ஏமாத்துறதுக்கு சொல்லுகிற வார்த்தை வசனமே தவிர உனக்கு எந்த ஒரு அருகதையும் தேசிய தலைவரை பற்றியோ அல்ல தமிழர் தேச விடுதலை போராட்டத்தை பற்றியோ விமர்சிக்கவோ பேசவோ வித அருகதையும் உனக்கு கிடையாது செம்மறை இனிமேல் வாயை கொண்டு இரடா